இவ்வளவு உயரத்தில் குதிக்கிறத நம்ம சினிமாவில் ட்ராமாவில் பார்த்துருப்போம், டிவியில். அதுவும் டூப்பு தான், ஹீரோ பண்ண மாட்டாங்க. இவர் நேரவே ஷோ பண்ணுறாரு பாருங்க. இதுக்கு எவ்வளோ பெரிய அரேஞ்ச்மெண்ட்ஸு தெரியுமா? ஐம்பூதங்களும் அமைதியாக இருந்தாலும் காற்றும் வராது, மழையும் வராது. அருமையா இப்போ பாருங்க, பார்த்துக்கிட்டே பார்த்துக்கிட்டே கண்ணு மிக்கும் நேரத்தில் ஜம்ப் பண்ணி அடிபடாமல் இருக்க எப்படி ஒரு பலூன் மெத்த பாருங்க. எல்லாரும் நல்லா கிளாப் பண்ணி என்கரேஜ் பண்ணுறாங்க. ஸ்டேடியமே அதிருது. ஹை ஜம்ப் லாங் ஜம்ப் எல்லாம் பார்த்த நாமும் கையை கையை தூக்கி ஆட்டி இப்போ குதிக்க போகிறாரே, அற்புதமாக குதிக்கிறாரே, அழகாக குதிக்கிறாரே, அற்புதம் தானே. அருமை அருமை அருமை, அழகான அருமை. இந்த நேரத்தில் நம் ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும், தாமதமானவை கூடி வரும், ஆசை அளவோடு எதிர்பார்ப்பின்மையும் வந்துடுமே. இரவிலே உறங்கும் போது மனதில் வேண்டியதை நமக்காக பிறருக்காக நினைத்து படுங்கள். காலையிலே அப்படியே நடக்கும். ஆமாம், இப்படி குதித்து விட்டாரே அற்புதமாக. எத்தனை முறை குதிக்கிறார்! மறுபடி மறுபடி போய் வந்து அற்புதமாக குதித்தார்.